முருகன் பக்தர்கள் ஏன் அசைவம் சாப்பிடக்கூடாது என்று தெரியுமா? பண்டைய காலத்தில் சூரபத்மன் என்ற அசுரன் தனது சக்தியால் தேவர்களை துன்புறுத்தினான். சூரபத்மனின் கொடுமையால் உலகமே அதர்மத்தில் மூழ்கியது. அப்போது சிவபெருமான் தன் தெய்வீக சக்தியால் ஒரு குழந்தையை உருவாக்கினார். அவர்தான் முருகன். முருகன் வளர்ந்து சூரனை அழிக்கப் போகும் முன் கடுமையான விரதமும் தவமும் மேற்கொண்டார். அப்போது அவர் அமுதம், பழம், பால், தானியங்கள் போன்ற சைவ உணவையே உண்டார். அசைவம் உண்டால் உடல் கனம், கோபம், ஆசை எல்லாம் அதிகரிக்கும். அதனால் யுத்தத்தில் மனக்குவிப்பு குறையும் என்பதால் முருகன் முழுவதும் சைவ விரதத்தில் இருந்தார்கள். சூரசம்ஹாரம் நாள் வந்தபோது முருகன் வில் ஏந்தி சூரனை அழித்தார். அசுரன் உயிர் போனாலும் இறுதியில் முருகனிடம் அடைக்கலம் அடைந்து மயில், சேவல் ஆகிய வடிவங்களில் வாழ அனுமதி பெற்றான். முருகன் அசுரனை வெல்ல சுத்தமான சைவ விரதத்தை பின்பற்றினார். உயிரைக் கொன்று சாப்பிடுவதை விட உயிரைக் காப்பதே முருகனின் தர்மம். அதனால் அவரை வணங்கும் பக்தர்களும் அசைவத்தை தவிர்க்க வேண்டும் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. வீடியோ பிடித்திருந்தால் சேனல் ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. காமெண்ட் இல் ஓம் சரவணபவ என்று கூறு.